mayiladuthurai அருகே மணல்மேட்டில் திமுக வடக்கு ஒன்றியம் சார்பில் நிறுவப்பட்டுள்ள முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு கருணாநிதியின் முழு உருவ வெண்கல சிலையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். திமுக முன்னாள் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கலைஞர் மு கருணாநிதியின் உருவ சிலை mayiladuthurai மாவட்டத்தில் முதன் முறையாக மணல்மேடு கிராமத்தில் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் இளைய பெருமாள் ஏற்பாட்டில் நிறுவப்பட்டுள்ளது. மணல்மேடு கடைவீதியில் உள்ள கலைஞர் படிப்பகம் வளாகத்தில் கலைஞரின் எட்டேகால் அடி உயரம் கொண்ட முழு உருவ வெண்கல சிலை அமைக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மற்றும் mayiladuthurai மாவட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுள்ள தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தற்போது கலைஞர் சிலை திறப்பு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்று எட்டேகால் அடி உயரம் உள்ள வெண்கல சிலையை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சி வ we Meyyanathan, Tamil Nadu சட்டமன்ற கொறடா கோ we Chezhiyan, மாவட்ட திமுக செயலாளர் Nivetha Murugan M L A, Sirkazhi M L A Panneerselvam மற்றும் திமுக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கலைஞரின் புகழ் டாக்டர் கலைஞர், கலைஞரின் புகழ் டாக்டர் கலைஞர், கலைஞரின் புகழ்.
கழகத்தின் இருவண்ண கொடியை நம் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அண்ணன் அவருடைய திருக்கரத்தால் ஏற்றி வைத்திருக்கிறார். திறந்து வைத்துள்ளார். அவருடைய திருக்கரத்தால் திறந்துள்ளார். அனைவர் அனைவரும் எழுந்துங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
கலைஞரின் புகழ் டாக்டர் கலைஞரின் புகழ் கலைஞரின் புகழ் டாக்டர் கலைஞரின் புகழ் டாக்டர் கலைஞரின் புகழ் நமது சின்னவர் நமது சின்னவர் நமது சின்னவர் டாக்டர் கலைஞரின் புகழ்.
ஓகேங்க. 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 வாழ்க. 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 ஓகேங்க. ஓராண்டு முயற்சி இன்று அண்ணன் இளைஞரணி செயலாளர்கள் அவருடைய திருக்கரத்தால் mayiladuthurai மாவட்டத்தின் முதல் சிலை என்ற பெருமையை அண்ணன் நிவேதா முருகன் அவர்கள் எங்களுக்கு வழங்கியுள்ளார். அண்ணன் மாவட்ட கழகத்தின் செயலாளர் அண்ணன் நிவேதா
உள்ளத்தோட வழி விடுங்க, வழி விடுங்க. நம்முடைய வணக்கத்திற்குரிய வருங்கால தமிழகம்
ஓரமா ஓரமா அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சைலன்ஸ் சத்தம் கேட்டதும் மேடையில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் கீழே இறங்கி குறுக்க வந்துட்டு இருந்தீங்கன்னா டிஸ்டர்பன்ஸா இருக்கும். தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் ஓரமா வாங்க.
வருங்கால தமிழகம், வருங்கால தமிழகம், எங்க சின்னவர், எங்க சின்னவர்.
தமிழ்நாட்டுடைய முக்கால் நூற்றாண்டு அரசியலை தீர்மானித்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இந்திய அரசியலிலும் தவிர்க்க முடியாத ஆளுமையாக திகழ்ந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாடு அ- அடைந்திருக்கின்ற அனைத்து வளர்ச்சிகளுக்கெல்லாம் அடித்தளமிட்டவர் பாதையை வகுத்திருந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட கலைஞருடைய வழியில நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள் இன்றைக்கு சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்தியா இந்தியாவாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய தலைவர்கள் உருவாக்கிய அந்த இந்தியா கூட்டணி தான். இந்தியா கூட்டணி தான் பாசிஸ்டுகளுக்கு கடிவாளம் போட்டிருக்கு. இந்த mayiladuthurai மக்களவை தொகுதியில மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல நம்முடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் வேட்பாளர் சகோதரி சுதா அவர்களை வெற்றி பெற செய்தீங்க. அதற்கும் இந்த நேரத்துல என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கலைஞருடைய உடன்பிறப்புகள், உங்களுடைய உழைப்பு தான் அந்த வெற்றிக்கு முழு காரணம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தேவையான திட்டங்களை எல்லாம் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நம்முடைய சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதி நூறு சதவீத வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்திருக்கிறாங்கன்னா நம்முடைய முதலமைச்சருக்கு கிடைத்த வெற்றி, நம்முடைய கூட்டணி கிடைச்ச வெற்றி. அதுக்காக பல்வேறு திட்டங்கள், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம், விடியல் பயணம், அதே முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெறுவதற்கு நான் முதல்வன் திட்டம், எல்லாத்துக்கும் மேலாக முத்தாய்ப்பாக தாய்மார்கள் வந்திருக்கீங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பெற்றுட்டு இருக்காங்க. சில இடங்கள்ல குறைகள் இருக்கு, விண்ணப்பங்கள் வந்துட்டு இருக்கு. உறுதியா சொல்றேன், விரைவில் அது சரி செய்யப்பட்டு தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும், ஏற்கனவே தலைவர் அவர்கள் மாதம் மாதம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை தொகை திட்டம் கொடுத்துட்டு இருக்கார். விரைவில் தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் அந்த கலைஞர் உரிமை தொகை திட்டம் வர, அதுக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் உறுதி அளிச்சிருக்கிறாங்க. இந்த சாதனைகள்லாம் தொடர வேண்டும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கழகத்தை நீங்கள் அனைவரும் மீண்டும் வெற்றி பெற செய்ய வேண்டும், செய்வீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எனவே வர்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இருநூத்தி கலை தலைவர் அவர்கள் முப்பது விழாவில் சபதம் எடுத்திருக்கிறார். இருநூத்தி முப்பத்தி நாலுல குறைந்தது இருநூறு தொகுதியில திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஜெயிச்சாக வேண்டும் அப்படின்னு. அது மட்டும் என்ன என்ன சொல்றேன்னா, நான் அது ஒரு மமதையில பேசுறேன்னு சொல்லாதீங்க. என்னுடைய ஒரே நம்பிக்கை கழகத்துடைய உடன்பிறப்புகள், நீங்க உழைப்பீங்க, அந்த வெற்றியை தேடி தருவீர்கள் என்ற அந்த நம்பிக்கையோடு கூறுகிறேன்னு சொல்லிக்கொண்டு.